அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி நாற்பது செய்யுள் இருபத்தி ஐந்து. மலை கலங்க பாயும் மலை போல் நிலை கொள்ளா குஞ்சரம் பாய கொடி எழுந்து பொங்கு வானம் பொங்கு பொங்குபு வானம் துடைப்பன போன்ற புனல்நாடன் மேவாரை அட்டகளத்து. சோழனுடைய எதிரிகளோடு அவன் மோதுகிற போது இவன் பக்கத்து யானையும் எதிரி பக்கத்து யானையும் ஒன்றோடு ஒன்று மோதுவது எப்படி இருக்கிறது என்றால் மலையோடு மலைகள் மோதுவது போல இருக்கிறதாம். அதே நேரம் யானைகள் மீது பறக்க விடப்பட்டிருக்கிற கொடிகளானது மேலே எழுந்து பீச்சி அடிக்கிற ரத்தங்களை இரத்தக்கரைகளை ஆகாயத்தில் தொடாமல் அவற்றை துடைப்பது போல இருக்கிறது என்று நிமிர்ந்து கொடிகள் நிமிர்ந்திருக்கின்றன என்று சொல்கிறார். யானை மீது கட்டப்பட்ட கொடிகளானது வானத்து மீது படுகிற இரத்தக்கரைகளை துடைப்பது போல நிமிர்ந்து பறக்கின்றன. யானைகள் மோதுவது மலையோடு மலை மோதுவது போல இருக்கிறது என்று சோழனுடைய போர்க்களத்தை பற்றி சொன்ன அடுத்த செய்யுள் இது. மீண்டும் செய்யுள். மலை கலங்க பாயும் மலை போல் நிலை கொள்ளா குஞ்சரம் பாய கொடியெழுந்து பொங்குபு வானம் துடைப்பன போன்ற புனல் நாடன் மேவாரை அட்டகளத்து. நன்றி, வணக்கம்.